மதிப்புக்கும் உரிய மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய இந்த இஸ்லாமிய பொருளாதாரம் என்ற வகுப்பு சில பல மாதங்களுக்கு முன்னால் நாங்கள் அதனை நாங்கள் அதிலே பல பகுதிகளை பார்த்திருக்கின்றோம். எஞ்சி இருக்கக்கூடிய சில பகுதிகளை பார்ப்பதற்காக வேண்டிதான் இந்த அனுமதியை நான் கூறியதற்கிணங்க தாவா டீம் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அந்த அந்த வாய்ப்பை தந்தார்கள். எனவே வரக்கூடிய சில பகுதிகளிலே நான் சில முக்கியமான இந்த நடைமுறைக்கு தேவையான சில அத்தியாவசியமான சில இஸ்லாமிய பொருளாதார சம்பந்தப்பட்ட தலைப்புகளிலே பேசலாம் என நினைக்கின்றேன். அதிலே இன்றைக்கு முக்கியமாக நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு FOREX என்று சொல்லப்படக்கூடிய இன்று சமூக வலைத்தளங்களிலே பலரும் இன்று அதனை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பரவலாக இன்று முக்கியமாக இந்த கோவிட் காலத்திலே ஆங்காங்கே லாக்டவுன்கள் இருப்பதன் காரணமாக மிகவும் இலகுவாக பணத்தை சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்ற நோக்கத்திலே இன்று எங்களுடைய சமூகம், அதிலும் குறிப்பாக எங்களுடைய இளைஞர் சமுதாயம் இந்த ஆன்லைன் பிசினஸ் என்று சொல்லப்படக்கூடிய இதிலே இலகுவாக அதாவது பணம் சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்ற நோக்கத்திலே இந்த FOREX ட்ரேடிங்கிலே இன்று ஈடுபட்டு கொண்டிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இந்த FOREX என்றால் என்ன, இதனுடைய மார்க்க தீர்ப்பு என்ன என்பதனை பற்றியும் அதற்கான நியாயங்கள் காரணங்களை மிக சுருக்கமாக நாங்கள் இன்றைய வகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஃபொரெக்ஸை பொறுத்த மட்டிலே இது அதாவது அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் என்ற அந்த முழு அதாவது இந்த அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தையுடைய சுருக்கம் தான் ஃபொரெக்ஸாக இருக்கின்றது. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்கின்ற நேரத்திலே அந்நிய செலாவணி அல்லது வெளிநாட்டு நாணயங்களை அதாவது வர்த்தகம் செய்வதனூடாக செய்யக்கூடிய மார்க்கெட்டுக்கு தான் FOREX என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இதுல என்ன கன்செப்ட் என்று சொன்னால் ட்ரேடிங் ஆன் the margin என்று சொல்லி சொல்லுவார்கள். அதாவது அந்த மார்ஜின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நாங்கள் போ நாங்கள் போடக்கூடிய ஒரு சிறிய தொகையை வைத்து அதற்கு பல அதற்கு பன்மடங்கான தொகையை அந்த கம்பெனி எங்களுக்கு அதாவது கடனாக தந்து அதன் மூலமாக நாங்கள் பல விதமான பிஸ்னஸ்களை எங்களுக்கு செய்வதற்கான அனுமதியை அவர்களூடாக அந்த பிசினஸை செய்வதற்கான அதிகாரத்தை தருவது.
நேரடியான சந்தைகளை பொறுத்த மட்டிலே நியூயார்க் மார்க்கெட், அதே மாதிரி லண்டன் மார்க்கெட் என்று சொல்லி மிக பிரபல்யமான நேரடியாக இப்படியான பங்கு சந்தைகள் நிறைய இருப்பதனை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த குளோபலிசம் என்று சொல்லப்படக்கூடிய உலக அதாவது உலகமயமாக்கலின் தாக்கத்தின் ஒரு பின்னணியிலே தோற்றுவிக்கப்பட்ட இந்த அதாவது இந்த வியாபாரம் தான் இந்த FOREX ஆக இருக்கின்றது. அப்படி என்றால் உலகம் எங்கும் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை ஆன்லைன் மூலமாக, இணையதளம் மூலமாக அவர்களை ஒரு சந்தைக்கு உட்படுத்தி அவர்களை பல வழிகளிலேயும் அவர்களை கவர்ந்து இந்த இந்த வியாபாரத்திலே அவர்களை கூட்டு சேர செய்து அதன் மூலமாக அவர்களுக்கு லாபம் கொடுப்பது என்ற கான்செப்டிலே தான் அவர்களுடைய அந்த அதாவது இதனுடைய ஆரம்பம் இருக்கின்றது. எனவே இதை பொறுத்த மட்டிலே இங்கே என்ன நடைபெறுகின்றது என்று சொன்னால், இந்த FOREX ட்ரேடிங்கிலே ஒரு வாடிக்கையாளர் அந்த கம்பெனியிலே அவருடைய பேரிலே ஒரு கணக்கை வந்து திறப்பார். அவர் அந்த கணக்கை திறக்கின்ற நேரத்திலே கட்டாயமாக ஒரு தொகை அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும். அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின உதாரணமாக ஒரு நூறு டாலரை கொண்டு அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த அந்த கணக்கை திறக்கின்றார் என்று சொன்னால், அந்த கம்பெனி அது ஒரு புரோக்கர் கம்பெனியாகத்தான் அதனை அறிமுகப்படுத்தினாலும் அது அங்கே நடைபெறுவது கிடையாது. அவர்கள் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த கம்பெனி இந்த வாடிக்கையாளருக்கு நூறு டாலருக்கு பதிலாக ஆயிரம் டாலர் அல்லது ஒரு லட்சம் டாலர் பொறுமதியான வியாபார ஒப்பந்தத்துக்கு போவதற்கான அந்த கிரெடிட்டை இவர்கள் கொடுக்கின்றார்கள். அப்ப இவர் போட்டது ஒரு சின்ன தொகை, அவருக்கு கம்பெனி கொடுக்கிறது, கம்பெனி கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் வந்து அதை விட பன் அதாவது நூறு மடங்கு அல்லது நூறு மடங்கை விட ஒவ்வொரு தொகையை வைத்து அது வித்தியாசப்படும், அவர்கள் கொடுக்கின்றார்கள். எனவே இந்த இந்த அதாவது இந்த வாடிக்கையாளருக்கு அவர் அவருடைய பேரிலே அந்த கணக்கை திறந்ததன் பின்னால் அவருக்கு என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி அதாவது அதாவது அவர்கள் சொல்லக்கூடிய அவரிடத்தில் இருக்கக்கூடிய எந்த வியாபார ஒப்பந்தத்திலேயும் அவர்கள் தந்த அந்த கிரெடிட் லிமிட்டை வைத்து, அவர்கள் தந்த அந்த கடன் உத்தரவாதத்தை வைத்து ட்ரேடிங் பண்ண முடியும், பிசினஸ் பண்ண முடியும். அதிலே வரக்கூடிய லாபத்தை அந்த கம்பெனிக்கும் ஒரு பகுதியை கொடுத்து விட்டு இவர் லாபத்தை எடுத்துக்கொண்டு போவார். இதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய கன்செப்ட். ஆனால் உண்மையிலே என்ன நடைபெறுகின்றது என்று கேட்டால், அந்த கம்பெனியை பொறுத்த மட்டிலே அவர்கள் அதாவது இந்த அதாவது இதற்கான மார்க்க தீர்ப்பை நான் ஆரம்பத்திலே சொல்லிவிடுகின்றேன். இஸ்லாமி அதாவது இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா அமைப்புகளும் ஃபத்வா கொடுக்கக்கூடிய அது முஜம்மா மலிக், அதாவது முஜம்மா அல் ஃபிக்ஹுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய ஜித்தாவிலே இருக்கக்கூடிய மிக பிரபல்யமான அமைப்பு, அதே போன்று மிஸ்ரிலே இருக்கக்கூடிய ஃபத்வா அமைப்புகள், அங்கீகரிக்கப்பட்ட ஜோர்டானில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஃபத்வா அமைப்பு, இந்த அமைப்புகள் அனைத்தும் வந்து இந்த வியாபார முறை ஒரு ஹராமான வியாபார முறையாகத்தான் கூறியிருக்கின்றது. ஏனென்றால் பல வழிகளிலேயும் இஸ்லாமிய வியாபார அடிப்படைகளுக்கு பல விதத்திலேயும் முரண்படக்கூடிய அமைப்பிலே இந்த வியாபார ஒப்பந்தம் அமைந்திருப்பது தான் இதற்கான காரணமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதிலே ஒத்தர் அதாவது ஒப்பந்தம் செய்கின்ற நேரத்திலே ஒருவர் ஒப்பந்தம் செய்கின்ற நேரத்திலே அந்த ஒப்பந்தத்துடைய எக்ரிமெண்ட்டை கூட நாங்கள் ஆரம்பத்திலே பார்க்கின்ற நேரத்திலே அந்த கம்பெனிக்கு வந்து அதாவது அவங்க வந்து அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லப்படக்கூடிய மணி எக்ஸ்சேஞ்ச், முக்கியமாக ஐந்து அதாவது உலகத்திலே பெரிய நாணயங்களாக இருக்கக்கூடிய யூஎஸ் டாலர், யூரோ, அதே போன்று ஸ்டேலிங் பவுண்ட், சுவிஸ் பிராங்க், அதே போன்று ஜப்பானியன், இந்த ஐந்தின் ஐந்து நாணயத்தையும் வைத்து அதிலே பிசினஸ் பண்ணி அதிலே அதாவது ஒவ்வொரு நாணயத்தையும் அவருடைய பேரிலே வாங்கி வைத்து அதிலே வரக்கூடிய லாபத்தை பகிர்வது என்றதுதான் அவருடைய அந்த கன்செப்டாக இருந்தாலும், பிரபல்யமாக பேசப்பட்ட ஒரு பாயிண்டாக இருந்தாலும், நாங்கள் அதனுடைய எக்ரிமெண்ட்டை பார்க்கின்ற நேரத்திலே, ஃபொரெக்ஸுடைய இந்த எக்ரிமெண்ட்டை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அவர்களுடைய எக்ரிமெண்ட்டிலே கூறப்பட்டிருப்பது அந்த கம்பெனிக்கு விரும்பிய எந்த வியாபார லாபம் ஈட்டக்கூடிய எந்த வியாபார ஒப்பந்தத்திலேயும் அவர்கள் அதாவது இந்த வாடிக்கையாளர் கொடுக்கக்கூடிய இந்த இந்த அதாவது இந்த பணத்தின் மூலமாக வேண்டிய அக்ரிமெண்ட் அவர்களுக்கு செய்து கொள்ள முடியும் என்றதுதான் அந்த அக்ரிமெண்ட்ல இருக்குது. எனவே அதுல வந்து இஸ்லாம் ஹராமாக்கிய அடிப்படையிலே மதுபானம், அதே போன்று கசினோ என்று சொல்லப்படக்கூடிய சூதாட்டம், இதே போன்று அதாவது இஸ்லாம் ஹராமாக்கிய எந்த விதமா அதாவது அந்த வட்டிக்கு விடுவது, இது போன்று ஹராமாக்கிய பல வியாபார ஒப்பந்தங்களுக்கும் அதற்கு போவதற்கான அங்கீகாரத்தை நாங்கள் அந்த அதாவது அந்த எக்ரிமெண்டிலே சைன் பண்ண கொடுக்க அதாவது சைன் பண்ணுகின்ற நேரத்திலே எக்ரிமெண்ட்டை அக்செப்ட் பண்ணுகின்ற நேரத்திலே அந்த அந்த எக்ரிமெண்டிலே அதாவது நாங்கள் சைன் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றார். எனவே அந்த அடிப்படையிலே அந்த ஆரம்ப ஒப்பந்தமே அதாவது அதிலே நடைபெறக்கூடிய வியாபார ஒப்பந்தத்திலே ஆரம்பத்திலேயே அந்த ஒப்பந்தத்திலே சிக்கல் இருக்கின்றது. இரண்டாவது அம்சத்தை பொறுத்த மட்டிலே தெளிவான வட்டி இங்கே நடைபெறுகின்றது. எப்படி அதாவது நான் மிகவும் சுருக்கமாக, நேரம் வந்து மிகவும் குறைவாக இருப்பதன் காரணமாக மிக சுருக்கமாக இந்த தலைப்பை பேச முடிக்கலாம் நினைக்கின்றேன்.
எந்த அடிப்படையிலே வட்டி இருக்குது என்று சொன்னால், அதாவது ஒரு வாடிக்கையாளர் ஒரு தொகையை போடுகின்ற நேரத்திலே அந் அந்த தொகையை வைத்து மாத்திரம் அவருக்கு பிசினஸ் பண்ண முடியாது. கட்டாயமாக அந்த கம்பெனி, அந்த FOREX கம்பெனியோட ஊடாகத்தான் அவர்கள் அதனை செய்ய வேண்டும். எனவே அந்த FOREX கம்பெனி கொடுக்கக்கூடிய அந்த கிரெடிட் என்று சொல்லப்படக்கூடிய கடன் தொகையை பெற்று அதனூடாகத்தான் இவருடைய அந்த ட்ரேடிங்கை, பிசினஸை செய்ய வேண்டும். உதாரணமாக இவர் வந்து பணத்தை, அதாவது இவர் வந்து யூஎஸ் டாலரை யூஎஸ் டாலர் மூலமாகத்தான் போகின்றார், பேய்த்து வேறொரு நாணயத்தை வாங்குகின்றார், ஸ்டேலிங் பவுனை வாங்குகின்றார் என்று சொன்னால் அந்த ஸ்டேலிங் பவுனை வாங்குகின்ற நேரத்திலே இவருடைய நாணயத்தை வைத்து மாத்திரம் வாங்க முடியாது, அந்த கம்பெனியுடைய அந்த கிரெடிட்டையும் பயன்படுத்தி தான் வாங்க வேண்டும். எனவே அந்த கிரெடிட்டை பயன்படுத்தி வாங்குகின்ற நேரத்திலே அதிலே வரக்கூடிய லாபத்தை வந்து கட்டாயமா கம்பெனியுடன் ஷேர் பண்ணணும். அப்படி என்றால் அந்த கம்பெனி இவருக்கு வந்து கடன் கொடுத்து அந்த கடனின் மூலமாக லாபம் ஈட்டுகின்றார் என்று சொன்னால், எந்த கடன் மூலமாக லாபம் வருகின்றதோ பயன் வருகின்றதோ சுத்தமான வட்டியாக இருக்கின்றது. எனவே வட்டியுடைய ஒரு வழிதான் இது. பல வழிகளிலே அது வட்டியாக இருப்பதற்கு பல நியாயங்களை அறிஞர்கள் கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அடுத்த முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய வியாபார அடிப்படையிலே முக்கியமாக சொல்லப்பட்ட நிபந்தனை தான், நான் ஒரு பொருளை விற்று வாங்குகின்ற நேரத்திலே அந்த பொருளை நான் வாங்கினால் அதை நான் கைவசப்படுத்த வேண்டும், அல்லது என்னுடைய மில்கியத் என்று சொல்லப்படக்கூடிய எனக்கு சொந்தமானதாக அது மாற வேண்டும். ஆனால் இங்கே அதாவது அவர்கள் நான் வந்து அதாவது இப்படி வாங்குகின்ற நேரத்திலே நான் இப்போ உதாரணமாக டொலரை கொடுத்து நான் யூரோ வாங்குகின்றேன் என்று சொன்னால் அந்த யூரோ வந்து எனக்கு சொந்தமானதாக, அதாவது எனக்கு அதனை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய அடிப்படையிலே என்னுடைய சொந்தத்துக்கு கீழால் அது வருமான்னு கேட்டால் அப்படி வராது. கட்டாயமா அது கம்பெனியுடைய பேர்ல, கம்பெனியுடைய அக்கௌண்ட்ல தான் அது இருக்குமே தவிர, கம்பெனி தந்திருக்கக்கூடிய அந்த அதாவது அவர்களுடைய வெப்சைட்டிலே எந்த பேர்ல அது இருந்தாலும் ஆஹ் வங்கி கணக்கு என்று பார்க்கின்ற நேரத்தில் அது ஏண்ட வங்கி கணக்குல வர மாட்டாது. அது யாருடைய வங்கி கணக்கில் இருக்கும் என்றால் கம்பெனியுடைய வங்கி கணக்குல தான் இருக்கும். எனவே அந்த கம்பெனி மூலமாகத்தான் நான் அதனை இன்னொரு, அதாவது நான் விற்பதாக இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் நான் செய்ய வேண்டுமே தவிர, அதை அதாவது எனக்கு இப்ப யூரோவாக நான் மாத்தி விட்டேன், நான் இப்போது நான் வாபஸ் பெறுகின்றேன் சொல்லி அந்த யூரோவை எடுத்துக்கொண்டு வாபஸ் பெறுறதுக்கு இயலாது. எனவே அதன் மறுவா நாங்க டொலராக மாத்தி விட்டு தான். எனவே அப்படி ஒரு நிபந்தனை இருப்பதன் காரணமாக, அந்த கம்பெனி மூலமாகத்தான் அதனை செய்யணும் என்ற நிபந்தனை இருப்பதன் காரணமாகவும் அதனை எங்களுடைய வசப்படுத்த முடியாது, அதாவது எங்களுடைய அதாவது எங்களுக்கு சொந்தமானதாக எங்களுக்கு மாற்ற முடியாது என்ற காரணத்தினாலேயும் அது இஸ்லாமிய அதாவது வியாபார ஒப்பந்தத்துக்கு நேர் முரணான ஒரு அதாவது ஒரு முறையாக இருப்பதன் காரணமாகவும் அது கூடாது என்றதாக இருக்கின்றது. அதே போன்று அங்கே வந்து அதாவது அதாவது நான் வந்து ஒரு பொருளை வாங்கிவிட்டால் முக்கியமாக வந்து இந்த பணப்பரிமாற்றம் செய்கின்ற நேரத்தில் எங்களுக்கு தெரியும், நாணய பரிமாற்றத்திலே முக்கியமான நிபந்தனையாக கொள்ளப்படுவது அது வந்து உடனுக்குடன் இருக்க வேண்டும். அதே போன்று அல் கபுத் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது என்னுடைய அதிகாரத்துக்குள் எனக்கு கைப்பற்றக்கூடிய அடிப்படையிலே வர வேண்டும். நேரடியாக நான் வந்து இப்ப ஆயிரம் ரியாலை கொடுத்து நான் வந்து இப்ப இலங்கை நாணயத்தை வாங்க போகின்றேன்னு சொன்னால் எனக்கு வந்து அதாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய நிபந்தனை அடிப்படையிலே நான் கொடுத்து விட்டு அந்த இலங்கை நாணயத்தை என்னுடைய கையில எடுக்க வேண்டும். அல்லது எனக்கு அதிகாரம் அதாவது அதாவது என்னுடைய அதிகாரத்துக்கு வரக்கூடிய அமைப்பிலே என்னுடைய வங்கி கணக்குல சரி வரணும். ஏன்னா உண்மையான முறையில வங்கி கணக்கிலே பேங்க் அக்கௌண்ட்ல அதுக்கு வந்து கபுத் ஹுக்மி என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆஹ் சட்ட ரீதியான முறையில எனக்கு அதை எப்போது பயன்படுத்த முடியும் என்றால் அது என்னுடைய வங்கி கணக்கிலே வர வேண்டும். எனவே அப்படி வங்கி கணக்கிலே வராமல் இருக்கும் என்று சொன்னால் அது உண்மையிலே என்னுடைய கைக்குள் வரவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே இங்கே அதாவது செய்யப்படக்கூடிய இப்ப நீங்கள் அதாவது இந்த FOREX மூலமாக வாங்கப்படக்கூடிய எந்த நாணயமாக இருந்தாலும் சரி, அந்த நாணயத்தை எங்களுடைய வங்கி கணக்கிலே கொண்டு வர முடியாது. அவர்களுடைய நிபந்தனையிலும் அது கிடையாது. எனவே நாங்கள் போட்ட மூல நாணயமாக கொள்ளப்படக்கூடிய டொலர் மூலமாகத்தான் அதனை எங்களுடைய வங்கி கணக்கு எடுக்க முடியும் என்பதுதான் அவருடைய கான்செப்டாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே கூட கபுது என்று சொல்லப்படக்கூடிய முக்கியமான நிபந்தனை இல்லாதன் காரணமாகவும் அது கூடாதாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் அதாவது அதாவது இந்த கம்பெனி மூலமாக நாங்கள் கோல்டையோ இல்லாட்டி பெட்ரோல் எந்த பொருளை சரி நாங்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அந்த கம்பெனி மூலமாக மாத்திரம் தான் வாங்க வேண்டுமே தவிர எங்களுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை வெளியே போய்த்து வாங்குறதுக்கு. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு வியாபார ஒப்பந்தத்துடன் நிபந்தனை கூடிய வியாபார ஒப்பந்தம் கூடாது. நஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பைஇன் வ ஷர்த்தி. எனவே அதே போன்று ஒரு வியாபார ஒப்பந்தத்துடன் இன்னொரு வியாபார ஒப்பந்தத்தை சம்பந்தப்படுது, பைஅத்தைன் ஃபீ பைஅத்தின், அதாவது ரெண்டு வியாபார ஒப்பந்தத்தை ஒன்றோடு சம்பந்தப்படுத்தி எடுப்பதும் கூடாது. அந்த அடிப்படையிலே கூட இவர்கள் செய்யக்கூடிய இந்த முறை அந்த இஸ்லாமிய அடிப்படை வியாபார கோட்பாட்டு முறைக்கு நேர்மாற்றமானதாக இருக்கின்றது. அதே போன்று வந்து இங்கே சொல்லப்படக்கூடிய ஆஹ் அதாவது இங்கே வந்து கூறப்படக்கூடிய இந்த கணக்கை பொறுத்த மட்டிலே அவர்கள் வந்து சொல்லுவார்கள், உங்களுக்கு இப்ப அதாவது நீங்க நூறு டாலர் போட்டுன்னு சொன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் டாலருக்கான அதிகாரம் இருக்கின்றது, பத்தாயிரம் டாலர் உங்களுக்கு கம்பெனி தந்திருக்குது, அதை வச்சு உங்களுக்கு ட்ரேட் பண்ணணும். அப்போ உண்மையில கம்பெனி உங்களுக்கு பத்தாயிரம் டாலர் உங்களோட கணக்குல, அதாவது உங்களோட பேர்ல அவர்களுடைய அக்கௌண்ட்ல அது இரு இருந்தாலும் அது அது வந்து உண்மையான முறையிலே அது வந்து உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே வருதா என்று கேட்டால் அது உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே, அதாவது உங்களுக்கு அந்த பத்து பத்தாயிரம் டாலரை இப்ப அவர்கள் கடனாக தந்தால் அதனை வந்து எடுக்க முடியுமா இருக்க வேண்டும், அதனை உங்களுக்கு ஒரு நாளும் எடுக்க முடியாது. எனவே பேரளவிலே தான் இது நடக்கின்றதை தவிர பேரளவிலே அந்த அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த அதாவது எங்களுடைய அந்த ஷாஷான்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்கிரீன்ல ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய வெறுமனே நம்பர்ல தான் எங்களுக்கு அவ்வளவு தொகை இருக்கின்றதை தவிர ஹகீகத் என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படையிலே அதாவது இயல்பாக உண்மையான முறையிலே அந்த தொகை இருக்கின்றதான்னு கேட்டால் உண்மையான முறையில் அந்த தொகை இல்லை என்பதுதான் அதான் இந்த கம்பெனியை செய்யக்கூடியவர்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இது சம்பந்தமான ஒரு ஆய்வு எழுதக்கூடிய ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஒமான்ல இருக்கக்கூடிய இந்த ட்ரேடிங் செய்யக்கூடிய ஒரு கம்பெனியில இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் அவர் கேட்கிறாரு இது சம்பந்தமான இந்த அதாவது இந்த அவர் வந்து அந்த களத்தில் இறங்கு களம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வை செய்துவிட்டு அந்த ஆய்வில் அவர் கூறுகின்றார், இது நான் பேத்து கேட்டேன், அதாவது நீங்க தரக்கூடிய இந்த கிரெடிட் லிமிட்டை வந்து எப்போது என்ன கணக்குல எடுக்க இயலும். இப்ப நீங்க நீங்க கிரெடிட்டாக நீங்க எனக்கு தாரீங்கன்னு சொன்னா, நீங்க எனக்கு கடனாக தாரீங்கன்னு சொன்னா அதை எனக்கு எடுக்க முடியும் வாங்கிக்கணும். அதாவது நான் இப்ப நான் நூறு டாலர் போட்டுன்னு சொன்னா எனக்கு ஆயிரம் டாலரை நீங்க தாரீங்கன்னா அந்த ஆயிரம் டாலரையும் நீங்க கடனாக தாரது எனக்கு எடுக்க முடியுமா இருக்கணும். அந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்ன நேரத்திலே அதாவது அந்த அதாவது அந்த ஊழியர் அந்த கம்பெனியில FOREX கம்பெனியில இருக்கக்கூடிய ஊழியர் சிரித்து விட்டாராம். ஏன்னா உண்மையில அப்படி ஒன்று நடக்க மாட்டாது. அது வெறுமனே அந்த அதாவது ஸ்கிரீன்ல வரக்கூடிய நம்பரே தவிர நிதர்சனத்திலே அப்படி ஒன்று கிடையாது. எனவே மிக சுருக்கமாக சொல்வது என்று சொன்னால் பல அடிப்படையிலேயும் இந்த வியாபார முறை அதாவது இஸ்லாமிய வியாபார முறைக்கு நேர் மாற்றமானதாக இருக்கின்றது. இது சுருக்கமாக அதாவது பல அறிஞர்கள் சொல்வது போன்று வித்தியாசமான முறையிலே மக்களை வியாபாரம் என்ற போர்வையிலே கசினோ என்று சொல்லப்படக்கூடிய அதே போன்று சூதாட்டத்துக்கு இந்த மக்களை இட்டு செல்வதற்கான ஒரு வழியாகத்தான் இருக்கின்றது. வெறுமனே ஸ்கிரீன்ல வரக்கூடிய நம்பர்கள் இதன் மூலமாக பணப்பரிமாற்றம் அதே போன்று வியாபார ஒப்பந்தங்கள் என்று பேரளவிலே இங்கு இங்கு வந்து கைச்சாத்திடப்படக்கூடிய நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விதமான வியாபார ஒப்பந்தங்கள் நடைமுறையிலே நடப்பது கிடையாது. வெறுமனே ஒப்பந்தங்களாக மாத்திரம்தான் முடிவு பெறுகின்றது. அதே போன்று எங்களுக்கு தெரியும் இதுல முக்கியமான ஒரு அதாவது அதாவது முக்கியமான ஒரு இந்த பாயிண்டை நாங்கள் பார்ப்பது என்று சொன்னால், எந்த வியாபார ஒப்பந்தமாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியும் ஒரு வியாபார ஒப்பந்தத்திலே இரண்டு தரப்பும் வந்து பயன் பெற வேண்டும். அந்த பயன் பெறக்கூடிய அளவு வந்து ஏற்றத்தாழ்வாக இருக்கலாம். ஒருத்தர் கூடுதலாக இருக்கலாம், வாங்குவதற்கு கூடுதலான லாபம் கிடைக்கலாம், விற்றவருக்கு ஏதோ ரெண்டு தரப்பும் பயன் பெற வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய அடிப்படை. ஆனா இந்த இந்த FOREX என்று சொல்லப்படக்கூடிய இந்த ட்ரேடிங் இந்த ட்ரேடிங் முறையை பொறுத்த மட்டிலே இதிலே ஒன்றோ இதிலே ஒப்பந்தம் செய்யக்கூடியவர் வந்து நூத்துக்கு நூறு ஃபெயில் ஆகிட்டு போய் தருவாரு, இல்லாட்டி நூத்துக்கு நூறு பாஸ் ஆகுவாரு. ஒன்றோ லாபம் ஒன்றோ நஷ்டம். அதே போன்று ஒரு தரப்பு லாபம் பெற்றால் இன்னொரு தரப்பு கட்டாயமாக நஷ்டம் பெறதான் ஓணும். இதுதான் இவர்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த அடிப்படையில நடக்கக்கூடிய அம்சமாக இருக்கின்றது. எனவே எங்களுக்கு தெரியும் இஸ்லாம் வந்து நூத்துக்கு அதாவது ஜீரோ பர்சன்ட் ரிஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய ரிஸ்கே இல்லாத, அதாவது எந்த வியாபார ஒப்பந்தத்திலே வந்து அதாவது நூத்துக்கு நூறு எங்களுக்கு கேரண்டியாக இருந்தேன்னு சொன்னா, அதாவது எங்களுக்கு லாபம் ஷுவராக இருந்தென்றால், லாபம் நூத்துக்கு நூறு ஷுவராக இருந்தேன்னு சொன்னா அப்படியான வியாபாரத்தை இஸ்லாம் தடுக்கின்றது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் வட்டி. வட்டியை பொறுத்த மட்டிலே வட்டிக்கு கொடுத்தேன்னு சொன்னா நூத்துக்கு நூறு லாபம் ஷுவர். எனவே அடுத்த தரப்பிலே நூத்துக்கு நூறு நஷ்டம், அதாவது அதாவது நூத்துக்கு நூறு ரிஸ்க் இருக்குது என்று சொன்னால் அதையும் இஸ்லாம் தடுத்திருக்கின்றது. சூதாட்டத்தை பொறுத்த மட்டிலே சல்லியை போடக்கூடியவர் வந்து ஒன்றோ லாபம் இல்லாட்டி நஷ்டம். எனவே நூத்துக்கு நூறு அவருக்கு அந்த ரிஸ்க் இருக்கின்றது. அப்படியான அந்த ரெண்டு தரப்பையும் ரெண்டையும் கூடுதலாக போவதையும் குறைவாக அந்த ரெண்டை நூத்துக்கு நூறு வரக்கூடிய ரிஸ்கை இஸ்லாம் ரெண்டு விதத்திலையும் தடை செய்திருக்கின்றது. எனவே அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்று இருக்குமாக இருந்தால், அதாவது ரெண்டு தரப்பும் பேலன்ஸ் பண்ணி வரக்கூடிய அடிப்படையிலே உள்ள வியாபார ஒப்பந்தங்களை மாத்திரம்தான் இஸ்லாம் அங்கீகரிக்கிறதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இந்த ஃபொரெக்ஸை பொறுத்த மட்டிலே இதிலே வந்து ரிஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய அபாயம் நூத்துக்கு நூறு இருக்கின்றது. எனவே அது ஒரு சூதாட்டமாக, சூதாட்ட முறைக்கான வியாபார பேரிலே சூதாட்டம் செய்யக்கூடிய ஒரு முறையாகத்தான் இன்று இஸ்லாமிய அறிஞர்களும் ஃபத்துவா கொடுக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஃபத்துவா நிலையங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான வியாபார முறையிலே இருந்து எங்களுடைய சமூகத்தை, வாலிப சமூகத்தை நாங்கள் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய முக்கியமான ஒரு நிர்பந்த நிலையிலே, அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். எனவே இந்த விடயங்களை நாங்கள் எத்தி வைத்து இப்படியான ஹராமான வியாபாரங்களை நாங்கள் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும் சரி, ஹலாலான அடிப்படையிலே இஸ்லாம் அங்கீகரித்த முறையிலே எங்களுடைய வியாபார ஒப்பந்தங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானா.